வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனத்தை சூழ்ந்து கொண்ட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், செய்வதறியாமல் திக்குமுக்காடி போன பாதுகாவலர்கள், சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ச்சியான நிகழ்வு.
எல்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை புறநகர் பகுதியான வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் அனைத்து அரசு மற்றும் ஆம்னி பேருந்துகளும் இயக்கப்படும் அளவிற்கு நவீன வசதிகளுடன் கூடிய பிரம்மாண்டமான பேருந்து நிலையம் சுமார் 400 கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை இணைக்கும் வகையில் மெட்ரோ தொடங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகை அன்று அனைத்து பேருந்துகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அந்த வகையில் இன்றைய தினம் இந்த பிரம்மாண்டமான பேருந்து நிலையத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதற்காக பிரம்மாண்டமான குத்துவிளக்கு மற்றும் அலங்காரங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அதன்படி இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வருகை புரிந்தார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்பதற்காக திடீரென பேருந்து நிலையத்திற்கு வெளியே ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்தனர். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாகனம் வரும்போது அனைவரும் கத்தி கரகோஷம் எழுப்பி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வரவேற்பு கொடுத்தனர். மேலும் காவல்துறையினர் கூட்டத்தை கட்டுப்படுத்த வெகுவாக முயற்சித்தனர். இருப்பினும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனம் வந்தவுடன் அவர் அருகே செல்ல தொண்டர்கள் முண்டியடித்தனர். இதனை கவனித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு இடத்தில் தன்னுடைய வாகனத்தை நிறுத்த சொன்னார். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களது காரும் நின்றது. அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனத்தை அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் பலர் சூழ்ந்து கொண்டனர்.
அப்போது.
அப்போது காருக்குள் இருந்தபடியே அனைவருக்கும் இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்த stalin அவர்கள் தொண்டர்கள் கொண்டு வந்த புத்தகம், பூக்கள், பரிசு பொருட்கள் ஆகியவற்றை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார். மேலும் சில நிமிடங்கள் அங்கிருந்த தொண்டர்களோடு உரையாடிவிட்டு அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேருந்து நிலையத்திற்குள் சென்றார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்களை நெகிழ வைத்தது. இதனைத் தொடர்ந்து பிரம்மாண்டமான கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைத்தார். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தென் தமிழகமான கன்னியாகுமரி, மதுரை, தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை, திருவண்ணாமலை, செங்கோட்டை, தஞ்சை, விழுப்புரம் ஆகிய பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னை காண வந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்களை உதாசீனப்படுத்தாமல் தன்னுடைய வாகனத்தை நிறுத்தி அவர்கள் கொண்டு வந்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு அவர்களோடு சில நிமிடங்கள் உரையாடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.